எதிர்நீச்சல் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு கதைக்கெல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குணசேகரன் வீட்டில் நடக்கிற விசேஷத்துக்காக ஃபோட்டோகிராஃபரும் வீடியோ கேமராவும் வந்திருக்காங்க. கரிகாலன் ஒரு வழியாக குணசேகரன்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு, மாமா வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க, நாளைக்கு சாட்சி வேணுமில்ல, அந்த சாட்சிக்காகவே இவங்க ரெண்டு பேர்த்தோட கல்யாணத்தையும் வீடியோவாக எடுக்கணுங்கிறாங்க. அதை கேட்ட குணசேகரன் சரி சரி என்னமோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கரிகாலன் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே, டே நாலு லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுங்கடா, குணசேகரன் வீட்டு கல்யாணம்டா பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்குது, அதனால ஒன்று விடாமல் நீங்கள் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இங்கே என்ன நடக்குதோ அதை அப்பப்போ வீடியோவில் வந்தவங்க எல்லாரும் பார்க்குற மாதிரி பிரம்மாண்டமாக அமைச்சிருங்கடான்னு சொல்லிட்டு இருக்காங்க கரிகாலன். இது கேட்ட அந்த வீடியோ கேமராவும் அந்த வீடியோ மேனும் ஃபோட்டோகிராஃபரும் சரிங்க எல்லாம் பக்காவாக பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா மாப்பிள்ளை அழைப்புக்காக எல்லாம் தயாராகிட்டு இருக்காங்க. இங்கே வெளியில் நந்தினியும் ரேணுகாவும் ரெண்டு பேரும் ஜனனி போனால் என்ன ஆச்சுன்னு தெரியலையே, எந்த தகவலும் தெரியல. சக்தி வேற அங்கே ஈஸ்வரி அக்காவுக்கு ஆபத்துன்னு போனா அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியல. இங்கே பண்ணுற கூத்தெல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு ஒரே எரிச்சலாக இருக்குது, என்னதான் செய்யறது, இங்கேயும் போக மாட்டாம அங்கேயும் போக மாட்டாம தண்ணியில் தவிக்கிற தவளை மாதிரி தத்தளிக்கிறோமேங்கிறாங்க. அக்கா இருங்க, ஏதாவது ஒரு முடிவுக்கு வருமல்ல, எப்படியாவது ஜீவானந்தா சார் பார்கவியை கூட்டிகிட்டு அங்கே மலையடி வர வந்துடுவாங்க, ஜனனியை தான் நம்ம கார் எடுத்துகிட்டு போயிருக்கல்ல, பாதுகாப்பாக பத்திரமா கூட்டிகிட்டு வந்துருவாக்கா. ஹாஸ்பிட்டலில் அப்படியெல்லாம் ஈஸ்வரி அக்காவுக்கு ஆபத்தான நிலைமைக்கெல்லாம் விடமாட்டாங்க, அவ்வளோ பாதுகாப்பு இருக்கிற ஆஸ்பத்திரியில் அப்படி விட்டுருவாங்களா என்ன, கூடவே நம்ம தர்ஷினியும் இருக்கா, எதுக்குக்கா பயப்படணும் அப்படின்னு சொல்லி மனசை தேத்திக்கிறாங்க. அப்போ தான் வருது ஒரு நியூஸு. புலிகேசி அறிவுக்கரசிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே புலிகேசி சொல்கிறாரு, இந்த அறிவுக்கரசிக்கிட்ட ரெண்டு பேர்த்தையும் சுட்டு தள்ளிட்டு, அதாவது ஜீவானந்தத்தையும் பார்கவியும் சுட்டு தள்ளிட்டு அவங்க ரெண்டு பேரும் செத்துட்டாங்கன்னு அறிவுக்கரசி கிட்ட சொல்லிட்டா தான் நம்மளுக்கு பெரிய அமௌண்ட்டாக அனுப்புவான்னு நினச்சிக்கிட்டு புலிகேசி கூப்பிட்றாங்க. அறிவுக்கரசி புலிகே புலிகேசியோட நம்பரை பார்த்ததும் குடு குடு குடுன்னு தனியாக போய் பேசுகிறாங்க. என்ன புலிகேசி வேட்டையாடியாச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. சிங்கம் புள்ளிமான வேட்டையாடின மாதிரி ரெண்டு மானை அடிச்சு தூக்கிட்டேன்னு சொல்கிறாங்க புலிகேசி. உண்மையை தான் சொன்னையா, நீ கண்ணில் பார்த்தியா, சுட்டு தள்ளிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு தான் வர்றியாங்கிறாங்க அறிவுக்கரசி. ஆடா ஆமாம் அறிவுக்கரசி, என் கையால் தான் நான் சுட்டு பொசுக்கிட்டு வந்திருக்கேன். சரி இந்த தகவலை சொன்னால் நீங்கள் கொண்டாடுவீங்களேன்னு நினச்சி தான் நான் இப்போவே கூப்பிட்டு சொன்னேன்னு சொல்கிறாங்க புலிகேசி. ரொம்ப அருமையான தகவல் சொல்லியிருக்கேன், உனக்கு வர வேண்டிய அமௌண்ட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி குடு குடுக்குன்னு ஒடியாந்து கதிர்கிட்டையும் சரி இங்கே குணசேகர்கிட்டையும் சரி எல்லாத்துக்கிட்டையும் சரியான மாமா காட்டுக்குள்ளே ரெண்டு உசுரை வேட்டையாடியாச்சு, நான் அனுப்பிச்ச ஆள் வெற்றிகரமாக முடிச்சிட்டான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அங்கே கரிகாலனுக்கும் முல்லைக்கும் ஆனந்தம் தாங்க முடியல. அட்டாட்டாட்டா இன்னைக்கு பெரிய பார்ட்டியாக தான் வைக்க போகிறாங்க, இவங்க நினச்சதெல்லாம் இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசி அக்கா இன்னைக்கு எப்படி நம்ம பார்ட்டியை கொண்டாடலாங்கிறாங்க. டேய் பட்டாசு வெட்டிங்கடா, மேலே தாளம் இன்னும் பயங்கரமாக அடிங்கடா, தாளம் தம்பட்டி எல்லாம் காதை கிழிக்கணும்னு அறிவுக்கரசி சொல்லவும் அதுக்கு கரிகாலனும் முல்லையும் அதுக்கான ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க. அங்கே பட்டாசு வச்சு கொளுத்திடுறாங்க. அந்த பக்கம் ரேணுகாவும் நந்தினியும் போய் என்னடா நடக்குதுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ முல்லையும் கரிகாலனும் இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் டான்ஸ் ஆடிக்கிட்டே சொல்றாங்க. அதாவது பார்கவியும் இந்த ஜீவானந்தத்தையும் அந்த புலிகேசி சுட்டு கொன்னுட்டானாம், இனி அவங்க ரெண்டு பேரும் திரும்பி வரப்போறதே இல்லை, அநேகமாக நாய்க்கோ நரிக்கோ சிங்கத்துக்கோ இரையாக போறாங்க. அதுதான் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்க்கா. என்ன பட்டாசு மேலே தாளமெல்லாம் உங்க காதை கிழிக்குதா? நீங்க நினைச்சதெல்லாம் எதுவுமே நடக்கல, இப்போ இவங்க நினைச்சதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டே போறாங்க கரிகாலன். கரிகாலா உண்மையை சொல்லுடா, என்னதான் நடந்தது? லூசு பையில ஆடாம சொல்லு, நின்னு சொல்லு அப்படின்னு ரேணுகா கேட்குறாங்க. இதை பாருக்கா, இதுக்கு மேலே என்கிட்ட எதையும் கேட்காத, எல்லாம் நியூஸில் வரும் தெரிஞ்சுக்கோ. இப்படி சொல்லவும் ரேணுகாவும் நந்தினியும் ஐயோ என்ன நடந்திருக்குன்னு தெரியலையே, இந்த லூசு பையன் சொல்றதை நம்புறதா இல்லை நம்பாம இருக்கிறதா ஒன்றும் புரியலையே. சரி நம்ம உடனே ஜனனிக்கு ஃபோனை போட்டு இந்த விஷயத்த சொல்லுங்கிறாங்க ரேணுகா. நந்தினி ஜனனிக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஜனனி போகும்போது அந்த ஃபோனை கடையில் தண்ணி வாங்குறதுக்காக போயிருக்காங்க. அங்கே தண்ணியை வாங்கி குடிச்சதும் அந்த ஃபோனை மறந்து விட்டுட்டு போயிடுறாங்க. நந்தினி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த கடையில் தான் அந்த ஃபோன் அடிக்குது. அந்த கடைக்காரர் பார்க்குறாங்க, அடாடா இப்போ வந்த பொண்ணு ஃபோனை மறந்து வச்சுட்டு போயிட்டுதே அப்படின்னு சொல்லி அந்த ஃபோன் நம்பருக்கு அட்டன் பண்ணுறாங்க. அப்போ ரேணுகா தான் பேசுகிறாங்க. ஜனனி நான் அக்கா பேசுகிறேங்கிறாங்க. மேடம் யாரோ தண்ணி குடிக்க வந்தாங்க, அந்த பொண்ணு தான் இந்த ஃபோனை வச்சுட்டு போயிட்டாங்க, இப்போ நான் கடைக்காரர் தான் பேசுகிறேங்கிறாங்க. அடசாமி உங்ககிட்ட தான் இருக்கா, சரிங்க திரும்பி அந்த பொண்ணு வந்தால் அந்த ஃபோனை கொடுத்துருங்க, சரி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவும் நந்தினியும் மறுபடியும் பதறாங்க. ஜனனி கடைக்கு போயிருப்பா போல இருக்க, அங்கேயே ஃபோனை மறந்து விட்டுட்டு போயிட்டா, இனி எப்போ திரும்பி வந்து எடுத்துட்டு போவான்னு தெரியல, ஏன் தான் இப்படி அவளுக்கு மறதி வந்துச்சோ தெரியலையே, ஐயோ நம்ம நேரம் என்ன இப்படி இருக்கா அப்படின்னு ரேணுகாவும் நந்தினியும் புலம்பிக்கிட்டு இருக்கும்போது சரி சரி உடனே சக்திக்கு ஃபோனை பண்ணி இந்த விஷயத்த சொல்லு, எப்படியாவது ஜனனிக்கு தகவல் கொடுத்துருவாங்கிறாங்க. நந்தினியும் ரேணுகாவும் மறுபடியும் சக்திக்கு ஃபோன் பண்றாங்க. சக்தி அங்கே அக்காவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அண்ணி யாரோ நம்மளை திசை திருப்பி விடுறதுக்காக மண்டபத்திலேருந்து வெளியேற்றுறதுக்காகத்தான் எனக்கு இப்படி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இங்கே ஈஸ்வரி அண்ணி பாதுகாப்பாக தான் இருக்காங்க, ஆனால் ஃபோனில் வந்த தகவல் படியெல்லாம் இங்கே எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்கிறாங்க சக்தி. அப்படியா சக்தி, ஆனால் இப்போ ஒரு விஷயம் வேற கேள்விப்பட்டேன், இங்கே வேற பட்டாசு வெடி வெடிச்சுக்கிட்டு சரியான ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாடிக்கிட்டு இருக்கா இந்த அறிவுக்கரசி. இதில் இந்த கரிகாலனுக்கு வேற அளவு தளவில்லாத சந்தோஷத்தில் குதிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் தான் சொல்லிட்டு போனான் சக்தி, உண்மையா பொய்யான்னு தெரியல, பார்கவியும் ஜீவானந்தத்தையும் சுட்டு கொன்னுட்டேன்னு வேற சொல்றாங்க. இதை கேட்கும்போது எங்களுக்கு அப்படியே கை காலெல்லாம் விளவெழுத்து போச்சு. அதுதான் சரி இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலாம், சீக்கிரமா ஜனனி எப்படியாவது பார்கவியும் ஜீவானந்தையும் காப்பூட்டி வர முடியுமான்னு சொல்றதுக்கு தான்ப்பா ஃபோன் பண்ணேன். ஆனா அங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையே, இந்த ஜனனி பிள்ளை வேற போனை கடையிலேயே மறந்து வச்சுட்டு போயிட்டாளாம். இப்பதான் கடைக்காரர் சொன்னாங்க சக்திங்கிறாங்க. அப்படியா நீ, சரி இருங்க, அவ பெரிய குளத்துக்கு தானே போயிருப்பா, நான் அங்கே போய் பார்த்துக்கிறேனே, நீங்க வச்சிருங்கிறாங்க. சக்தி என்ன பண்றதுன்னே தெரியாம முழிக்கிறாங்க. அப்பதான் ஜனனி கிட்ட இருந்து ஃபோன் வருது சக்திக்கு. சக்தி என் ஃபோன் அங்கே ஒரு கடையிலேயே நான் மறந்து வச்சுட்டு போயிட்டேன், நான் இப்போ வேற ஒருத்தர்கிட்ட இருந்து ஃபோன் பண்ணியிருக்கேன், நான் சொல்ற இடத்துக்கு நீ வர்றியாங்கிறாங்க. ஜனனி நீ அங்கேயே இரு, நான் இப்பவே வந்துடுறேன்னு சொல்லிட்டு சக்தி ஜனனி சொன்ன இடத்துக்கு அங்கே போறாங்க. சக்திக்காக எதிர்பார்த்துட்டு இருந்த ஜனனி சொல்றாங்க, இங்கே தான் பார்கவியும் ஜீவானந்தமும் வரதா சொன்னாங்கங்கிறாங்க. அப்படியா, இதோ இப்போ வந்துருவாங்களா அப்படின்னு அங்கங்கே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சக்தி நம்ம வெளியில நிற்க வேண்டாம், வெளியில நின்னா நம்மளை யாராவது பார்த்துட்டு சொல்லிடுவாங்க, அதனால நம்ம காருக்குள்ளேயே உட்காந்துக்கலாம், இது நம்ம வீட்டு காருங்கிறதுனால யாரும் அவ்வளவா கண்டுபிடிக்க மாட்டாங்கங்கிறாங்க. ஆமா ஜனனி நீ சொல்றதும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியும் ஜனனியும் காருக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு ஜீவானந்தத்தோட ஃபோன் நம்பருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு இடத்துல சிக்னல் கிடைச்சிருது. பார்கவி சொல்கிறாங்க, அக்கா எப்படியாவது ஜீவானந்த சாரை காப்பாத்துங்கக்கா, குண்டடிப்பட்டு ரொம்ப உயிர் போகிற நிலைமையில இருக்காரு, சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கூட்டி போயே ஆகணும், நாங்கள் சொல்கிற இடத்துக்கு சீக்கிரம் வாங்க அக்கான்னு பார்கவி கூப்பிட்றாங்க. அப்போ ஜனனி சொல்கிறாங்க, இதோ இப்போ வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கண்ணீரோட போய் ஜீவானந்தத்தை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும்னு வெகு ஸ்பீடாக போகிறாங்க ஜனனி. போனதும் ஜீவானந்தம் இருக்கிற இடத்த போய் பார்க்குறாங்க. அங்கே ஜீவானந்தம் உயிர் போகிற நிலமையில ரொம்ப மோசமான நிலமையில இருக்காரு. அவங்க மூணு பேருமா சேர்ந்துக்கிட்டு ஜீவானந்தத்தை காரில் வச்சு அங்கே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. டாக்டர் சொல்கிறாங்க, கடைசி நிமிஷத்தில் கொண்டு வந்திருக்கீங்க, காப்பாற்றிடலாம், தைரியமாக இருங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் பார்கவி, சக்தி, ஜனனி இவங்க மூணு பேருக்குமே உயிர் வந்த மாதிரி இருக்குது. ஜீவானந்தத்தை காப்பாற்றி பார்கவியும் ஜீவானந்தத்தையும் அந்த கல்யாண மண்டபத்துக்கு ஜனனியும் சக்தியும் கூட்டி போகிறாங்களான்னு நாளை எபிசோடில் பார்க்கலாம்.